ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சொத்திக்குப்பம் மீனவன். நம்ம இப்போ என்ன வலை தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, ரெட்டை வலை தான் தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். இது காணாங்கத்தை பிடிக்கிற வலை. காணாங்கத்தை மீன் நிறையா வருது நம்ம செய்தி கேட்டோம், அதனால தான் வலை தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம இப்போ போயிட்டு இருக்க இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒரு புகழ் உண்டுங்க. நம்ம வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை பழங்காலத்திலே வாணிபம் செய்த ஒரு துறைமுகம்னா அது கடலூர் துறைமுகம் தான். அந்த துறைமுகத்து பக்கத்தில் தான் நம்ம கிராமமும் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ அதில் தான் போயிட்டு இருக்கோம் பாருங்கள். கடலூர் துறைமுகம் வழியாக தான் போயிட்டு இருக்கோம் கடலுக்கு. ஒரு பழமை வாய்ந்த துறைமுகத்தை ட்ரோன் வீடியோ காட்சியில் நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாங்க நம்ம கடலூர் துறைமுகம். இப்போ நம்ம முகத்துவாரத்தை தாண்டி கடலுக்கு போயிட்டே இருப்போம். மீன் வருதான்னு பார்ப்போம். மீன் வந்த பிறகு வளைக்கிற வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோவில் நாங்கள் எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் அதை நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துனே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வளைக்கிறோம், வளைச்சி அந்த மீனை எப்படி பிடிக்கிறோம், கடல் மேலே மீன் எப்படி வருதுன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீனை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் நம்ம காணாங்கத்தை தான் வருதுன்னு போனோம். அதை சில இடத்துல அயில மீன் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வர்ற மீன் சூற மீன் தான் வருது. அது சூற மீனை எப்படி வளைக்கிறோன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கேயும் ஓடாது. ஏய், என்னடா போறதானா பாரு. ஏய், காணாத மாதிரி இருக்கு. ஏன்டா? என்னடா? ஓட போகுது. என் கணக்கு பாரு.
லைட்டா வாடா, மரம் போயிட்டே இருக்கும். மரம் வாடா,
போடு போடு கிளம்புறா டேய்.
நம்ம வலையை வளைச்சி முடிச்சிட்டோம். அந்த மீன் நம்ம வலை உள்ள கிடக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது கருப்பாக தெரியுது பாருங்கள். மீன் வலை உள்ள தான் கிடக்குது. இப்போ வலையை வாங்க நம்ம சுருக்குவோம்.
அரை பெரியமா பாருங்க. அரை பெரியமா தானே எனக்கு போது பாரு, ஏன் பிடிங்க.
சக்கிய தூக்குற மாதிரி தூக்குற கர்மத்தை திரும்ப கொள்ளலாம்.
இங்க மோப்பு, இந்த மோப்பு புது வலை.
நாங்க ஒரு நாள் கடலுக்கு வந்தோம்.
பாருங்க.
பாருங்க, வல்ல மீன் அதை கிடக்கு பாருங்க. பாருங்க எப்படி நாங்க சொல்கிறோம் சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டம் சொல்லிட்டு பாருங்க.
சுருக்கி சூரிய பிடிக்கிறத பாருங்க.
வேல்வேல் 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 வேல்வேல். அரன முருகா, அரன முருகா, அரன முருகா. குழந்தை வேலை, குழந்தை வேலை. அக்கினிப்பட்டி, அக்கினிப்பட்டி. வட வட பரி, வட வட பரி. ஆறுங்காவடி, ஆறுங்காவடி, ஆறுங்காவடி. அரன முருகா, அரன முருகா, அரன முருகா. ஏ ஊச கொட்டை, ஏ ஊச கொட்டை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டை தான் அம்பா பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டை பாடினாலே எங்களுக்குள்ள ஒரு வீரம் வந்தா மாரி ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் வேகமாக வேலை செய்யறதுக்கு இந்த பாட்டு ரொம்ப உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தை வேலை, குழந்தை வேலை. நீ தானே பாரு செங்கல். ஏ வட வட பரி, வட வட பரி. ஏ ஆறுங்காவடி, ஏ ஆறுங்காவடி, ஏ ஆறுங்காவடி. ஏ ஊச கொட்டை, ஏ ஊச கொட்டை, ஏ ஊச கொட்டை, ஏ ஊச கொட்டை.
அடி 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 போயிடுச்சு.
பாத்து நீ அது இழுத்து பத்தியாத.
மேல மேல போகுது, மேல போகுது, மேல போகுது. போயிடுச்சு போயிடுச்சு.
இடம் கொடுக்காதீங்க.
இடம் கொடுக்கறதுனால இந்த பக்கம் ஓடியாது.
போகாது போகாது. நீ கையை பிடிக்கிங்க, நீ கிளப்பிடல. வேலை முடிஞ்சு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாகம் தான் இருக்கு.
போகுது போகுது, மேல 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 போகுது, மேல போகுது. அடிக்காத அடிக்காத.
அடிக்கல,
அடிக்கல அடிக்கல அடிக்கல.
மீன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரப்போது பாருங்க, அப்படியே ரத்த கலரில் இருக்கும். அதைத்தான் நம்ம எல்லாம் செம்மானன்னு சொல்லுவாங்க. அந்த மீனை தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம் இப்போ. ஆனால் அது வீடியோவில் உங்களுக்கு தெரிய மாட்டுது, நேரில் பார்த்தா தெரியும் நல்லா.
கிளம்பி சவல் தான்.
கொஞ்சம் தான் பத்துன்னு
சொல்லிட்டான்.
பூச்சி பத்துங்க.
கிளம்பிச்சு.
ஏய் மீன் வளர்த்தானே
இல்ல.
மீன் மீன் முடிஞ்சிச்சா? மணி தட்டு வளைய மீன் கிளம்பு. மீன் கீழே உடஞ்சிச்சு. ஏய் சொல்லு போட்டு வருதுடா. வரவன் கிளம்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொக்கோ கோலா சூரன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சின்ன மீனாக இருக்கிறதுனால வலையில எல்லாம் அரிச்சிட்டு வெளியே ஏறிடுச்சு மீனெல்லாம். இதுக்கு ஏன் கொக்கோ கோலா சூரன் பேர் வச்சுருக்காங்கன்னா, இது கொக்கோ கோலா பாட்டில் சைஸ்லேயே இருக்கும், அதனால இது கொக்கோ கோலா சூரன் பேர் வச்சுருக்காங்க. உங்கள் மீனவ நண்பர்கள்லாம் கேட்டு பாருங்கள், நீங்கள் இதை போல் மீன் பிடிச்சிருக்கீங்களான்னு. இந்த சூரியை எடுத்துகிட்டு போய் நம்ம 65 போட்டு தான் சாப்பிட போகிறோம். அதை நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலில் இதை போல் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.